உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகளை தாங்க முடியாததாகவும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து என்னுடைய மனமானது சஞ்சலப்படுகிறது யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் உனது கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கின்றாய் துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழித்து கொண்டிருக்கிறது இதிலிருந்து எழுந்து வர நீ முயற்சி செய்கிறாய் ஆனால் உன்னால் வர முடியவில்லை என்னை நம்பி நீ என் ஆலயத்திற்கு வா உன்னுடைய வாழ்க்கையை நான் வளமுடன் நல்லதாகவே மாற்றி காமிக்கின்றேன் உன்னுடைய விசேஷத்தன்மையை கண்டறிந்து அதை பொறுப்புடன் பயன்படுத்தும் போது செய்யும் அனைத்திலுமே உனக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும் அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம் வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள்ளுங்கள் ஒரு நாள் வாழ்ந்தால் உங்களைப் போல வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு வாழ்க்கையில் நமது எண்ணங்கள் மிகவுமே வலிமையானவை நாம் எண்ணுவதையே நமக்கு தரும் ஆற்றல் மிக்கவை எனவே நமது எண்ணங்கள் எப்பொழுதும் சுயநலமற்றதாகவும் பிறருக்கு பயன் தருவதாகவும் உயர்ந்ததாகவும் இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் உயரலாம் நேர்மையுடன் செயல்படுங்கள் நேர்மைக்கு என்றுமே ஒரு தனி சிறப்பு உண்டு நேர்மைக்கு என்று தனி மதிப்பு மரியாதை உண்டு அது உங்களிடத்தில் இருந்தால் நீங்களும் மதிக்கப்படுவீர்கள் நாம் உறுதியாக நம்பி வந்தவை எல்லாம் சுக்குநோராக சிதறி போகும் போது ஏற்படக்கூடிய தீவிரமான தடுமாற்றத்தைப் போன்று வேறு எதுவும் நம்மை மனிதனாக்குவதில்லை வாழ்க்கையில் திரும்பப் பெற முடியாதவை உடலை பிரித்த உயிர் கடந்து சென்ற காலம் வாயிலிருந்து வந்த சொற்கள் இந்த மூன்றிலும் நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் உங்களுக்கென பலமாய் பலர் இருக்கின்றார்கள் என்பதை காட்டிலும் தனியாய் இருந்து போராடி பாருங்கள் உங்களை நீங்களே போற்றத் தொடங்குவீர்கள் நம் நம்பிக்கையின் திறவுகள் எது என்றால் தைரியம்தான் நமக்கு எப்போதுமே நம் மீது தைரியம் இருக்கும் என்ற நம்பிக்கை நமக்குள்ளே வர வேண்டும் தவறு செய்தால் தலை குனிந்து மன்னிப்பு கேட்போம் இல்லையெனில் எனில் தலை நிமிர்ந்து நாம் நடப்போம் தொப்புள் கொடி அறக்கப்பட்ட அடுத்த நொடியிலிருந்து இந்த பூமியில் பிறந்த அனைத்து உயிர்களும் அனாதைதான் தடைகள்தான் வாங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்கும் ஏனென்றால் சுவாரஸ்யம் இல்லா சினிமா கூட மக்களை ரசிக்க வைப்பதில்லை இரும்பை யாராலும் அழிக்க முடியாது ஆனால் அதன் சொந்த துருவை அதனை அழித்து விடும் அல்லவா அது போலத்தான் ஒரு மனிதனின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அவனது மனநிலையை பொறுத்தே அமைகின்றது அதனால் எதை பற்றியும் சிந்திக்காதே உன்னால் நிச்சயம் முடியும் என்ற தைரியம் உனக்குள் இருந்தால் உன்னால் எதையுமே சாதித்து காட்ட முடியும் உனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற இப்போது உள்ள வாழ்க்கையை எப்படி திரித்து நல்லபடியாக அமைத்துக் கொடுப்பது என்று நீ என்னிடம் வந்து வேண்டியிருக்கின்ற உனக்கு தங்கமே உனக்கு கேட்டபடியே நான் நல் வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன் நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு வாழ வைக்கப் போகின்றேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் எப்பொழுது உனக்கு தோன்றுகிறதோ அந்த நொடி முதலே உனக்கான வாழ்வை நான் உனக்கு அர்ப்பணித்து விடுவேன் நீ சந்தோஷமாகவே வாழலாம் இனி எதற்கும் நீ கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விடமாட்டேன் நான் உனக்கு எப்பொழுதுமே துணையாக மட்டுமே இருப்பேன் என் ஆசை முழுவதும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் எதை பற்றியும் நீ கவலைப்படாதே உனக்கென்று எது உள்ளதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் அமைத்து தருகிறேன் எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே ஒரே ஒரு முறை ஒரே ஒரு முறை நீ என் வா வருகிற ஒன்றாம் தேதி புது வருட பிறப்பு அன்று எண்ணி வந்து பார்த்து போ அதன் பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் படிப்படியாக சிறு சிறு பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடந்து உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமானதாக மாற்றும் நல்ல ஆண்டாக அந்த ஆண்டு இருக்க நான் உன்னை ஆசை வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது எதை பற்றியும் யோசிக்காமல் சட்ட என் குங்குமத்தை தொடு உன் பிரச்சனை தேடும் நீ நினைத்த காரியம் கைகூடி வரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே என் அன்பு குழந்தையே நீ காலம் அறிந்து பயிற்சி என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும் அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும் ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்துக் கொண்டிருக்கின்ற உனக்கான காலம் வரும் அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும் உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய் வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்துவிடும் உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும் நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்கப் போகிறேன் உன் கடந்த காலத்தைப் பற்றியோ உன் தற்போதைய நிலையைப் பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே உன்னுடைய காலங்கள் கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும் நான் மாற்றுவேன் வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன் நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவே என்பதை மறந்து விடாதே நான் இருக்கின்றேன் இருப்பேன் என்றுமே உனக்கு வழித்துணையாக இருப்பேன் நம்பிக்கை கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும் ஏன் கலங்கி கொண்டு ஏன் குழப்பப்படுகிறாய் உன்னை காக்க நான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன் அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன் என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விடமாட்டேன் பல கவலைப்பட்ட விஷயங்களிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன் தைரியமாக இரு நம்பிக்கை இழக்காதே உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன் நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும் ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன் எப்பொழுதும் என்ன நாமத்தை நீ கொண்டு எல்லாம் சரியாகும் கவலைப்படாதே வெற்றி செய்தி உனக்கு வந்து விட்டது நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது உன்னுடைய காண முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஓட போகிறது உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உன் துயரங்கள் உன்னுடைய வியாதிகள் உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது செல்வம் பெருகப் போகிறது உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன் துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் உன் பாரதத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதே கிடையாது உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றி கொண்டே இருக்கின்றேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் முள்ள பூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அனைத்து துண்டங்களும் விழுகிவிடும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம் எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும் இது உன் அம்மாவாக அப்பாவாக உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு எது எல்லா மங்களங்களும் உனக்கு விளையப் போகின்றது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும் நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் வா தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன் தன் சன்னதியை அடைந்து கண்மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன் இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்க போகின்றாய் சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் தூக்கிவிடுகிறேன் கைப்பிடித்து எழுந்து என்னிடம் வந்துவிட்டால் போதும் நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன் நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றி தர நான் உனக்கு சத்திய வாக்கு தருகிறேன் கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால்தான் எதிர்காலம் உனக்கு கூடி வரும் நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம் அதை மீண்டும் மீண்டும் நினைத்துக்கொண்டிருந்தால் கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும் திசை உனக்கு நல்லதே நடக்கும் இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன் உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணி புரிந்து கொண்டிருக்கிறேன் எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசைகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கிக் கொண்டே இருப்பேன் நல்லது நடக்கும் இந்த நொடி இந்த நொடி உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா அதை பற்றிய கவலை உன்னை நீ ஆட்கொண்டே இருக்கின்றதா கவலையே படாதே அதை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன் உனக்கு எது தேவையோ அதை நானே நிறைவேற்றி வைக்கின்றேன் உன் மனநிலையை நீ மாற்றிக்கொள் உன் வீட்டில் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்பு உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு என் மீதான நம்பிக்கையை இன்னும் நீ அதிகப்படுத்திக்கொள் இந்த நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக நிம்மதியாக இரு நிதானமாக இருக்க கற்றுக்கொள் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன் ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும் நேரம் இது நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றி வெற்றி தரப்போகிறேன் இந்த அப்பா உனக்கு ஆசி வழங்க போகிறேன் நீ எதிர்பார்த்தது போலவே விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய் எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இனி இருக்கவே இருக்காது என் உதவி வேண்டி நீ எப்போது என்னை நாடி வந்தாயும் அடுத்த நிமிடமே உனக்கு என் உதவியை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன் நம்முடைய கர்மாவை நாம் தான் உருவாக்குகிறோம் அதை நீ முதலில் புரிந்து கொள் அதாவது நம்முடைய எண்ணங்களால் நாம் பேசுகின்ற சொற்களால் நாம் செய்கின்ற செயல்களால் அதனால் எப்போதுமே நிதானத்தை மட்டும் நீ கடைபிடித்து வா பேசும்போது நிதானமாக பேசு பேசும்போது ஒரு முறைக்கு பல யோசித்த பிறகு பேசு நீ செய்கின்ற செயல்கள் இது சரியா தவறா நல்லதா கெட்டதா என ஆராய்ந்து அதற்கு பிறகே அதை செயல்பட நீ முயற்சி செய் நீ எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பாய் அற்புதங்களை நீ பெற்றுக்கொண்டே கொண்டே இருப்பாய் நீ என்று மனம் நொந்து கண்ணீர் விட ஆரம்பித்தாயோ அந்த நொடியே உனக்காக நான் உனக்குள்ளே இறங்கிவிட்டேன் இனி கவலையே இல்லை என் குழந்தை தைரியமாக இருக்க வேண்டும் உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது இனி உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது நான் உனக்கு செய்ய போகும் நல்லதுகளை ஒன்றின் பின் ஒன்றாக வரும் நல்ல செய்திகளைக் கேட்டு நல்லதுகள் நினைத்து உன் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும் அதை நான் பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும் இல்லை என்று கேட்பவன் பிச்சைக்காரனாகின்றான் இருந்தும் தர மறுப்பவன் பிச்சைக்கு காரணமாகின்றான் அதனால் நீ பிச்சைக்கு காரணமாக இருக்காதே இல்லை என்று தேடி வருபவர் உன்னிடம் இருக்கும் என்ற எண்ணத்தில் தானே வருகிறார் அப்படியென்றால் கடவுளிடம் தானே எல்லாம் இருக்கும் நீ அவருக்கு கடவுளாக தெரிவாய் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடுவிடு நான் உனது கோரிக்கையை நிறைவேற்றப் போகின்றேன் இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நல்ல செய்தி சொல்லத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன் நீ இதை கேட்கும் நொடியே நீயும் உன் இல்லமும் அடையப் போகிறது மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைத்துக் கொண்டே இருக்க போகிறது அப்பா உனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன் மனம் மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாகவே இருக்கேன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது இதில் நீ அனுபவிக்கும் அத்தனையுமே நான் உனக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது இந்த இதை நீ எப்போதும் ஒரு நாளும் மறக்க கூடாது இதை நீ புரிந்து கொண்டால் மறுகணமே உனது கண்கள் முன்பு நான் தோன்றுவேன் நம்பிக்கையோடு இதை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது சாத்தியமாகும் உன்னை தேடி உனது இல்லம் நாடி உன்னுடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன் எனக்கு பிடித்த உணவை தயார் செய்துவை உன் வீட்டில் வந்து தங்கி அதை நான் உண்ண போகின்றேன் உன்னை நீ தயார்படுத்திக் கொள் எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது அளவில்லாத மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கப் போகின்றது எனது காலடி படும் நேரம் உன்னுடைய வீடும் நீயும்புச்சமடையப் போகின்றாய் இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ சந்தோஷமாகவே நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேறப் போகின்றது நீ விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் நான் உன்னை உயர்த்தி வாழ வைக்கப் போகின்றேன் நடப்பது இனி போவது இதுவரை நடந்தது எல்லாமே என்னுடைய அனுகிரகத்தால் தானே என்னுடைய துணையால் தானே என்னுடைய தானே அப்படி இருக்கும்போது இனி நடப்பதும் நீ நடந்து கொண்டு இருப்பதும் எல்லாமே என்னுடைய நன்மைகளாக மட்டுமே உனக்கு இருக்கும் நடத்தியதும் நடத்த போவதும் நீ நடப்பவை அனைத்துமே நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும் நம்பிக்கை தொடங்கும் போது உன்னை நோக்கி துன்பம் வரவே செய்யாது என் மீதான நம்பிக்கையை நீ வலுப்படுத்த வலுப்படுத்த அந்த துன்பமானது உன்னை கண்டு ஓடோடி விடும் நீ எப்போதெல்லாம் என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இருக்கின்றாயோ நம்பிக்கையோடு என்னை நினைத்து உன் வீட்டில் தேவன் ஏற்றுகிறாயும் அந்த நொடியே உன் வீடு சுபிச்சமடையும் என் காலடி உன் வீட்டில் பட்ட உடனே உனக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்க தொடங்கும் உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக நான் காட்சி தருவேன் உன் வீடு சுபிச்சமடைய நான் உன் இல்லத்திலேயே தங்கப் போகிறேன் உன் வீடு எப்பொழுதும் தெய்வ கடாட்சம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது நீ கேட்ட செல்வங்களுடன் உன் இல்லத்தில் வந்து நான் தங்கப் போகிறேன் எனக்காக உணவு பரிமாற நீ தயாராக இரு எனக்கு வேண்டிய உணவை சமைத்துவை நான் வந்து சாப்பிடுகிறேன் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கஷ்டங்கள் எல்லாம் மாறி நன்றாக வாழ வேண்டும் பெரிய மாற்றம் வேண்டும் என்று கேட்டாயல்லவா நான் சொல்வதை கேள் உன் வாழ்க்கைக்கான பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கின்றது நான் சொல்வது போலவே நீ நடந்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும் உண்மையாகவே உனக்கு ஒரு நிலை மாற்றம் தேவை என்றால் பிறரது பிழைகளை நீ உதாசீனம் செய்துவிடு பிறர் பிழைகளோடு உனக்கு எந்த தொடர்பும் இல்லை நீ யார் அவர்களை பொறுத்த அளவில் குறுக்கிட கேட்கிறார்களா என்ன அவர்கள் வாழ்வில் குறிப்பிட்ட உனக்கு எந்த உரிமையும் கிடையாது நீ உன் காரியத்தை மட்டுமே கவனித்து வா ஆனால் அதே சமயம் உன் பிழைகளை உதாசீனம் செய்துவிடாதே அவற்றை மாட்ட வேண்டியிருக்கிறது அவற்றை வென்றெடுக்க வேண்டியிருக்கிறது வழக்கமாக எல்லோரும் தத்தமது குறைகளை கண்டு கொள்ளாமல் பிறரது பிழைகளை பற்றி பெரிது பேசுகிறார்கள் அதுதான் அகங்காரத்தின் போக்கு ஆகவே அகங்காரமற்று இருக்க வேண்டும் முயற்சிதான் வெற்றியின் முதல் படி அதை அடைய எத்தனை முறை தோற்றாலும் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டு அற வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் நம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றது என்ன செய்வது என்று யோசிக்காதே அனைத்தும் மாறும் எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாதே நிச்சயம் வெற்றி கிட்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம படிதான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும் உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவுக்கு நன்மைகளை செய்து கொண்டே இரு அந்த நன்மைகளை செய்வதை விட்டுவிடாதே உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே உன்னால் முடிந்த உதவியை இல்லை என்று சொல்லாமல் நீ அவர்களுக்கு செய் இல்லை என்ற சொல்லி உன் வாயிலிருந்து வரக்கூடாது உன்னை காக்கும் அதுவே இக்கட்டான சூழ்நிலையில் காக்கும் உன்னுடைய தர்மமே உன்னை காக்கும் உன்னை சூழ்ந்து நிற்கும் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவ்வரவர் கையாளும் வகையில்தான் இருக்கின்றது எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள் நமக்கு மட்டும்தான் துயரம் இருக்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய் அது முற்றிலும் தவறு எல்லோருக்குமே அவரவர் வாழ்க்கையில் சென்று பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன துயரங்கள் என்ன எவ்வளவு அனுபவிக்கிறார்கள் என்று பொறுமையையும் நம்பிக்கையை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே யாரோடும் உன்னை நீ ஒப்பிட்டு கொள்ளாதே பொறுமையும் நம்பிக்கையும் உன்னின் சூழ்நிலையில் எப்போதும் காப்பாற்றும் உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படக்கூடாது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்ற பெற வேண்டும் என்றால் நான் சொல்வதையெல்லாம் நீ கடைப்பிடித்துதான் ஆக வேண்டும் உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் நான் சொல்வதை நீ கடைப்பி எடுத்துதான் ஆக வேண்டும் இவை அனைத்துமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து கருகிறேன் உன் லட்சியத்தில் மட்டும் உன் கவனத்தை சேர்த்து யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே யாருடனாவது ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீ உன்னுடனே உன்னை பற்றியே முன் காலத்திலும் இப்போதும் உள்ளபடி நீ ஒப்பிட்டுப்பார் நிச்சயம் உன் வாழ்க்கை எப்படி மாறியிருக்கிறது என்று உனக்கே தெரியும் மேலும் பெரிய மாற்றம் வேண்டுமென்றால் நான் சொல்வதை இப்போதை கேள் பெரிய மாற்றம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது